தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல.
Super singer junior season five ஓட டைட்டில் வின்னர் கூட நான் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன் இல்லையா?
ஆமா.
ஹலோ prithika, கங்க்ராச்சுலேஷன்ஸ் உங்களுக்கு.
Thank you sir.
யாருன்னு தெரியுதா? தெரியுதா? கேக்குதா? sivakarthikeyan அண்ணா.
நான் என்னமோ அவங்க கூட பத்து வருஷம் பழகின மாதிரி நான் பாட்டுக்கு ஓடி போய் உங்களை கட்டி பிடிச்சிட்டேன். ஏன் இந்த கையை நான் கழுவவே மாட்டேன் இனிமே.
அவ்வளவு பெரிய actor வந்து உங்களுக்கு ஒரு அண்ணன் மாதிரி இருக்கிற இந்த மொமெண்ட் எல்லாம் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா லைஃப்ல?
ஆமா, எக்ஸ்பெக்டே பண்ணல. அந்த வீடியோ இப்ப வரைக்கும் போட்டு பார்ப்பேன்.
prithika வந்து கொஞ்ச நாள் ஆளையே காணோம், என்ன ஆச்சு?
காணோம். நிறைய பணம் நான் கொஞ்சம் பிரச்சனை, அதனால நிறைய கடன்.
ம். இதுதான் அந்த நாற்பது லட்சம் ரூபாய் வீடா?
நல்லாதான் உட்காந்துருப்பேன். அடுத்து prithika தான் பாடணும், ரெடியா இருங்க அப்படின்ட்டாலே அவ்வளவுதான்.
prithika
அவ்வளவுதான், எனக்கு தலைவலி வந்துரும், கொமட்டிட்டு வர மாதிரிலாம் வரும்.
ஒவ்வொரு எபிசோடுக்குமா?
ஆமா, தென்றல் வந்து தீண்டும் போது சாங் பாடும்போது அழுவுற எனக்கு தேம் தேமே அழுவுற மாதிரி வந்துருச்சு. ஏன் நீ இப்ப அழுத, இதை சொல்ல முடியுமாங்க?
ஆ.
வெள்ளமான முல்ல மச்சான் சாங் பாடினப்போ எல்லாம் அப்பதான் நான் ஏஜ் அட்டன் பண்ணேன். இறங்கி வரும்போது தான் அந்த விஷயம் நடந்துச்சு. நான் ஸ்டேஜ்
ஸ்டேஜ்லயா? ஆன் ஸ்டேஜ்லயா
எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலே நீ வேண்டும். சித்ரா அம்மா வந்து எங்களை ஃப்ளைட்ல அழைச்சிட்டு போனாங்க.
கூட்டிட்டு போனது.
அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க ஃப்ளைட்ல வந்தோம். லட்ச ஆமா ஆமா
லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசம் தானே வின் பண்ணீங்க.
Title winner of Super Singer Junior five is
Pariyerum Perumal படத்துல பாடியிருப்பீங்க இல்லையா?
ஆமா அந்த ஒரு படத்துல பாடினேன், அவ்வளவு.
அந்த ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் எதுவும் படங்கள் பண்ணீங்களா?
வா ரயில் விட போலாமா, உனக்கு இன்னும் கோவமா? தி அக்காவும் இருந்தாங்க.
prithika வணக்கம்.
வணக்கம்.
super singer junior season five ஓட டைட்டில் வின்னர் கூட நான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன் இல்லையா?
ஆமா.
இதுதான் அந்த நாற்பது லட்சம் ரூபாய் வீடா?
இல்ல இல்ல இது இல்ல இது இல்ல.
இல்ல, ஓகே.
அது வந்து சென்னையில இருக்கு, அது வாடகைக்கு விட்டுருக்கோம்.
ம் ம். நீங்க அந்த சீசன் வரும்போது ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்தீங்க, இப்ப நல்லா வளர்ந்துட்டீங்கல்ல?
ஆமா, வளர்ந்துட்டேன், நல்லாவே வளர்ந்துட்டேன்.
நல்லா வளர்ந்துட்டீங்க. என்ன படிக்கிறீங்க?
இப்போ தேர்ட் இயர் படிக்கிற பேசிக் கெமிஸ்ட்ரி.
அந்த டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க பண்ண படங்கள் அப்படின்னா பரியேறும் பெருமாள் படத்துல பாடியிருப்பீங்க இல்லையா?
ஆமா, அந்த ஒரு படத்துல பாடினேன், அவ்வளவுதான்.
அந்த ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் எதுவும் படங்கள் பண்ணீங்களா?
இல்ல, அதுக்கப்புறம் பண்ணல. பட் ஆனா ஜிவி சார் வந்து வாய்ஸ் டெஸ்ட் பண்ணேன்.
ம்
அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு ரெண்டு தடவை பண்ணேன்.
ம்.
பட் ஆனா அதை அன்பார்ச்சுனேட்லி அது கிளிக் ஆகல.
ஓகே, ஒர்க் அவுட் ஆல் அந்த டைம்.
ஆ ஆமா.
நீங்க அந்த அந்த படம் நீங்க பண்ணி முடிச்சுட்டு அந்த பாட்டு ஒரு நல்ல ஹிட் ஆச்சு இல்லையா? நல்ல ரீச் கிடைச்சது உங்களுக்கு.
ஆமாமாமா. ஆமா. அதுக்கப்புறம் அது ரிலீஸ் ஆகி ரொம்ப வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் அது டக்குன்னு ட்ரெண்ட் ஆனுச்சு.
திடீர்னு ஒரு வந்த மாதிரி டக்குன்னு ஒரு ட்ரெண்ட் ஆச்சு இல்லையா?
ஆமா.
அப்ப கொஞ்சம் நல்லா வைரலா உங்களை பத்தின டாக் இருந்துச்சு.
ஆமா.
பட் லேட்டர் ஆன் prithika வந்து கொஞ்ச நாள் ஆளையே காணோம்.
காணோம்.
என்ன ஆச்சு?
என்ன பண்ணணும்? அடுத்த ஸ்டெப் என்ன? எதுவுமே தெரியல. அதுதான் ஏன்னா வந்து நம்ம ஒருவேளை சீனியர் போயிருந்தா கூட அ ஒரு மெச்சூரிட்டி ஆ இருந்திருக்கும்.
கான்டாக்ட்ஸ் இருந்திருக்கலாம்.
ஸோ அது கூட ரீசனா இருக்கலாம்.
நீங்க ஆக்சுவலி சென்னையில வந்து செட்டில் ஆயிட்டு தான் நாங்க கேள்விப்பட்டோமே.
ஆமா. சென்னையில வந்து ரெண்டு வருஷம் இருந்தோம்.
இருந்தீங்க.
ம்.
ஓ,
ரெண்டு வருஷம் சென்னையில இருந்தோம்.
ம்,
ஏன்னா அங்க இருந்தா வாய்ப்புகள் இன்னும் நெறைய இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க போனப்பவும் கொஞ்சம் நார்மலா தான் ஆ அப்படிதான் இருந்துச்சு.
மாடரேட்டா தான் இருந்தது. ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் வந்து கொரோனா வந்துருச்சு.
ம்.
கொரோனாவோட அப்படியே எல்லாம் பொட்டி படுக்கையெல்லாம் கட்டி வந்தாச்சு.
<laughs> கோவிட்க்கு அப்புறம் தான் அந்த ஊருக்கு வந்தீங்களா?
ஊருக்கே வந்தாச்சு. ஆமா. திருப்பி ஊருக்கே வந்துட்டோம். ஊருக்கே வந்தோனே அதுக்கப்புறம் இங்க தான் இருந்தோம். இது முன்னாடி அ கூரை வீடா இருந்துச்சு. ஸோ அப்போ அங் இ அந்த கூரை வீட்லயே தான் இருந்தோம் நாங்க.
ம் ம்.
அதுக்கப்புறமும் இப்போதான் ஒரு ஒன்றரை வருஷம் இந்த ஆ ஆமா, ஆமா.
இப்ப கட்டியிருக்கீங்க புதுசா.
ஆனா இன்னுமே ஃபுல்லா ஒர்க் பண்ணல.
ம். இன்னும் ஒர்க் பெண்டிங் இருக்கு இன்னும்.
ஏன்னா இதுலயே நெறைய ஆ இதுலயே நெறைய பணம்லாம் கொஞ்சம் பிரச்சனை.
ம்.
அதனால நெறைய கடன், அ நகையெல்லாம் பிளட்ஜ். ஸோ அதனால கொஞ்சம் அது இருக்கு.
ஓகே. சென்னையில இருக்க இப்ப வீடு, அந்த வீடு இருக்கு. அது உங்க வீடு தான் இருக்கு.
ஆ அது இருக்கு. அது வந்து அப்பார்ட்மெண்ட்ல இருக்கு.
ம்.
அதாவது அவுட்டர்ல இருக்கு ஒரகடம்ல.
ம்.
ரென்ட்டுக்கு விட்டுருக்கோம்.
அந்த வீடு கொடுத்துருக்கீங்க.
ம்.
சரி. திருவாரூர்ல வந்து ஒரு சின்ன கிராமம் இல்லையா இந்த ஊரு? ஆஹ் இந்த மாதிரி ஒரு ஊர்ல இருந்து அவ்வளவு பெரிய ஒரு சேனல்ல போய் நீங்க டைட்டில் வின்னர் ஆகிருக்கீங்க அப்படின்னா அது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. அதுக்கு முன்னாடி அப்கோர்ஸ் நிறைய ஒர்க் இருக்கும், நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும், நிறைய சவால்கள் இருந்திருக்கும்.
கண் ம்.
இதெல்லாம் உங்களுக்கு டக்குன்னு நினைச்சு பார்க்க ஒரு ட்ரீம் மாதிரி இல்ல? நீங்க எங்க இருந்து அங்க போயில இந்த ஜேர்னி பத்தி சொல்லுங்களேன், இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
அப்படிதான் இருக்கு. ஸ்கூல்ல வந்து தமிழ் தா வாழ்த்து, ரைம்ஸ், அதுக்கப்புறம் ஏதாவது இந்த காம்படிஷன் வந்துச்சுன்னா பாடுறது அந்த மாதிரி. அதிலிருந்து என்ன வந்து அ நல்லா பாடுறா இந்த பொண்ணு, வாய்ஸ் வந்து தனியா தெரியுது அப்படின்னு சொல்லி அவங்க தான் வந்து ஆடிஷன் போ சொல்லி எல்லாமே பண்ணாங்க. அம்மாவும் சரி, அப்பாவும் சரி, அந்த டைம்ல ரொம்ப அ ஹெல்ப்ஃபுல்லா சப்போர்ட் பண்ணி ஆமா.
சப்போர்ட் பண்ணாங்க. ம்.
சப்போர்ட் பண்ணி என்ன கொண்டு போனாங்க.
ஆக்சுவலி அதை ஜஸ்ட் லைக் that அப்படி எடுத்துக்காம சீரியஸா அந்த கொண்டு போயிருக்காங்க அந்த ஜேர்னி இல்லையா?
ம். ஆமா. கொண்டு போனாங்க. அப்பா வந்து வெல்டிங் ஒர்க் தான் பண்ணாங்க. இப்ப வரைக்கும் அதான் பண்றாங்க. இப்ப வந்து சொந்தமா வச்சுட்டாங்க. அப்போ வந்து வேலைக்கு போயிட்டுருந்தாங்க. அ சம்பளத்துக்கு வேலைக்கு போறது.
ம் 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 ம்
அப்படி போயிட்டுருந்தாங்க. ஸோ அப்ப வந்து அடிக்கடி போயிட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ நாங்க வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தனால நிறைய சேனல் ட்ரை பண்ணேன். அஹ் நிறைய இந்த Sun Singer, Super Singer, Zee Tamil எல்லாமே எல்லாமே ட்ரை பண்ணேன்.
ம்.
ஸோ லாஸ்ட்டாக தான் வந்து எனக்கு விஜய் டிவி செவன்த்தில் தான் கிளிக் ஆனிச்சு.
நீங்க சொன்னீங்க இந்த வீடே இப்பதான் கட்ட ஆரம்பிச்சிருக்கோம்னு. அப்ப குடிசை வீட்டுல தான் இருந்தீங்க இல்லையா? சோ பினான்சியலா உங்களுக்கு என்ன மாதிரியான சவால்கள் இருந்தது இங்க இருந்து ஒவ்வொரு வாட்டியும் சென்னைக்கோ இல்ல மத்த ஊர்களுக்கு நீங்க ஆடிஷன் போயிட்டு வர்றதுக்கு?
மோஸ்ட்லி அப்பா வந்து பார்த்துப்பாங்க, ஆஹ் பண்ணிடுவாங்க.
அரேஞ்ச் பண்ணிடுவாரு எப்படியும். ஆ.
ஆஹ் அது இல்லாத பட்சத்துல ஸ்கூல்ல எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்.
அதே மாதிரி அதுக்கப்புறம் நான் டாப் தேர்ட்டி வரைக்கும், அதுக்கப்புறம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் டிவிலே பார்த்துக்கிட்டாங்க எல்லாம்.
ம்.
நம்ம நாங்க இங்கேருந்து ஆஹ் போறது மட்டும் நாங்க பண்ணிக்கணும்.
டிராவல்ல இருந்து
அங்க தங்குறதுல இருந்து சாப்பாடுல இருந்து அங்க இருந்து போறது வர்றது எல்லாமே அவங்களே பார்த்துக்குவாங்க. அதுக்கு வரைக்கும் நாங்க வர வரைக்கும்.
அந்த டாப் தேர்ட்டிக்குள்ள நீங்க வர்ற வரைக்கும் கொஞ்சம் போராட்டம்.
ஆமா
இது ஒரு கிராமத்துல இருந்து நீங்க போயிருக்கீங்க. எல்லாமே உங்களுக்கு புதுசுதான். அந்த செட் ஆகட்டும், இல்ல அங்க இருக்க ஜட்ஜஸ் ஆகட்டும்.
ஆமா. ஐயோ அந்த செட்டு வந்து எனக்கு
அதுவும் நீங்க சின்ன பொண்ணு வேற. இப்ப இருக்க மெச்சூரிட்டி இல்ல பாதி கூட அப்ப இருக்காது.
ஆமா ஆமா
இப்ப என்ன பேசணும், எப்படி பழகணும் எதுவுமே தெரிஞ்சிருக்காது இல்லையா? நீங்க அங்க டிவில பார்த்த செலிபிரிட்டிஸ், ஜட்ஜஸ் எல்லாம் நீங்க அங்க நேர்ல மீட் பண்ணும்போது அந்த மொமெண்ட் எல்லாம் எப்படி இருந்தது உங்களுக்கு? ஏதாவது ஞாபகம் இருக்கா?
எல்லாருக்கும் கையெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அப்ப நாங்க எல்லாம் ஒரு செட்டா கொஞ்சம் ஒரு நாலு பேர் அந்த மாதிரி செட்டா தான் போயிருந்தோம் பாடுறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் அதாவது எனக்கு ஆஹ் நாங்க நாலு பேர் போயிருந்தோம். ஆனா வந்து ஆஹ் நான் மட்டும் தான் அதுல செலக்ட் ஆனேன்.
ம்.
நான் மட்டும் தான் அதுல செலக்ட் ஆனேன். அப்போ வந்து இவங்க வைபவ் சார்ன்னு நினைக்கிறேன், அவங்கெல்லாம் வந்து ஹேண்ட் ஷேக்லாம் கொடுத்து அந்த டீம் அப்படியே அந்த சென்னை மூவி ஆஹ் அந்த டீம் நினைக்கிறேன்.
ம், ம். படத்தோட அது.
அவங்க விஜய் டிவில கையெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஏன் இந்த கையை நான் கழுவவே மாட்டேன் இனிமே அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு நாங்க எங்களுக்குள்ள பேசிட்டு எல்லாரையும் பாக்குறப்ப அவ்வளவு பூரிப்பா இருக்கும்.
<laughs>
செட்டை பத்தி சொன்னீங்கல்ல, செட்டு வந்து எனக்கு சுத்தமா செட் ஆகல.
செட்டு செட்டே.
செட்டு செட் ஆகல.
ஆ.
போனோம்னா அவ்வளவுதான், எனக்கு தலைவலி வந்துரும், ஒரு மாதிரி ஆகிடும். ஏன்னா எவ்வளவு லைட்ஸ் இருக்கும்ல.
லைட்டிங்கு, சவுண்ட்ஸ்.
ஆஹ் சத்தியமா செட்டே ஆகல.
ஆ.
ஒவ்வொரு தடவையும் போகும்போதும் சொணங்கிருவேன், எல்லாத்துலயுமே சொணங்கிருவேன், அப்படியே படுத்துருவேன். அந்த உடம்பு முடியாத பிள்ளைங்க எப்படி இருக்கும்ல அந்த மாதிரிதான் இருப்பேன் நானு.
ஆ.
அதுக்கப்புறம் போக போக தான் எனக்கு செட் ஆகி செட்டு செட் ஆயிடுச்சு.
பழக. இந்த ஜேர்னில ஒரு மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட் இல்ல ஒரு மொமெண்ட்.
spb சார் தான் எங்களுக்கு ஜட்ஜு.
ம்.
அது வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம் கண்டிப்பா.
வரோம்.
ஏன்னா வந்து எந்த சீசன்லயுமே அவங்க வருவாங்க போவாங்க, ஆனா எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க ஜட்ஜா இருந்தாங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு பிளஸ். அண்ட் வந்து சித்ரா அம்மா வந்து எங்களை ஃப்ளைட்ல அழைச்சிட்டு போனாங்க.
கூட்டிட்டு போனது.
ஆமா, சென்னை டு மதுரை.
ஆ. டிக்கெட் மட்டும் புக் பண்ணி குடுத்துட்டாங்க.
ஆஹ் டிக்கெட் மட்டும் புக் பண்ணி கொடுத்தாங்க.
ஆ.
நானும் அம்மா அப்பா அண்ணா நாலு பேரும் அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்க கூட ஒருத்தவங்களும் வந்தாங்க.
ம்.
அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க ஃப்ளைட்ல வந்தோம். கிடையாது.
ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட் பார்க்கும்போது எப்படி இருந்தது?
அது ஒரு பயம். உண்மையாவே ஃபர்ஸ்ட் டைம் போறப்ப பயம், ரொம்ப பயம்.
இருக்கும். எத்தனை வாட்டி போனாலும் இருக்கும்.
ஆமா, ரொம்ப பயம். அந்த ஒரு மொமெண்ட் லைஃப்லயே மறக்க முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அதுவும் ஃபேமிலியா ஆ ஃபேமிலியா போனோம்.
ஃப்ளைட். அதுவும் உங்க மூலமா.
ம். ஆமா.
செட்டு போனாலே எனக்கு செட் ஆகாது, சிக்காயிடுவேன் நானு. பட் லேட்டர் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு பழகிடுச்சு அப்படின்னு. பட் அந்த மாதிரி சிக்காகிற டயத்துல, நீங்க ரொம்ப சோர்ந்து போற டயத்துல எல்லாம் அங்க ஜட்ஜஸ் உங்ககிட்ட ஏதாவது பேசுவாங்களா? ஏதாவது சப்போர்ட் பண்ணி மோட்டிவேட் பண்ணுவாங்களா அந்த டயத்துல?
பேசியிருக்காங்க. ஏவி எங்களோட ஏவி வந்து போட்டாங்க.
ம்.
ஸோ அந்த டைம்ல நான் ரொம்ப எமோஷனல் ஆயிட்டேன் அந்த ஸ்டேஜ்லயே.
ம்.
அது பார்த்துட்டு இருக்க நான் அழுவுறேன். எனக்கு இந்த இது வரும்ல, சவுண்ட் வரும், விக்கு விக்கிற மாதிரி, அது மாதிரி இந்த தேம்பி தேம்பி அழுவுற மாதிரி வந்துருச்சு.
வீசிங் மாதிரி. ஆ. ஆ, ஆ. ஆ.
ஸோ அதனால வந்து என்னை கூப்பிட்டு வச்சு பின்னாடி உட்கார வச்சு டைரக்டர் மேம் ரொஃபா மேம் அவங்க வந்து, அப்புறம் பாவனா அக்கா அவங்க, அ- அர்ச்சனா மேம் எல்லாருமே சேர்ந்து ஆஹ் அழுவாத, காம் டவுன் ஆகு, ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி யாருமே ஒரு இதாவே பழக மாட்டாங்க எல்லாருமே.
ம், ம்.
அதே மாதிரி நான் சொன்னேன்ல நாய்க்குட்டி இதாயிடுச்சுன்னு, அப்பவும் வந்து கார் அரேஞ்ச் பண்ணி என்னை ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போய் இன்ஜெக்ஷன்லாம் போட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஆஹ் வந்தாங்க.
ம், ம், ம். செட்டு கூட்டிட்டு வந்தாங்க. ஓகே.
அந்த அளவுக்கு கேரிங்கா, ஆஹ் அந்த அளவுக்கு பாசமா இருப்பாங்க.
கேர் பண்ணி பாத்துக்கிட்டாங்க.
அதே மாதிரி ரொம்ப அக்கறையா நடந்துப்பாங்க எல்லாருமே.
ம், ம்.
ம்.
இப்ப நீங்க அந்த அக்கறைய பத்தி சொல்லும்போது எனக்கு இன்னொரு ஒருத்தவங்களை பத்தி அக்கறை கேட்கணும்னு தோணுது. இப்ப உங்க ஸ்கூலு நீங்க இங்க இருந்து போறதுக்கு ஒவ்வொரு வாட்டியும் அவங்க மெனக்கிட்டு நிறைய பேர் காசு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்களா?
ம்.
அந்த அளவுக்கு ஸ்கூல்ல உங்களை எல்லாருக்கும் பிடிக்குமா?
தெரியல எனக்கு.
<laughs>
அஹ் பிடிக்கும் தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அஹ் சின்ன வயசுல இருந்தே அங்கதான் படிக்கிறேன், படிச்சேன். ஆஹ் அதே மாதிரி எல்லாத்துலயுமே ஒரு நல்ல பொண்ணா இருப்பேன். எப்படின்னா வந்து படிக்கிற விஷயத்துலயும் கரெக்டா இருப்பேன், நல்லா மார்க் வாங்குவேன், அதனால ஒபீடியன்ட்டாவும் இருப்பேன். ஸோ அதனால எல்லாருக்கும் பிடிக்கும்.
எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு.
ஆஹ் நான் பாடுறேன் அப்படிங்கவும் எல்லாருமே ரொம்ப ஆஹ் ஆமா.
ஆஹ் எக்ஸைட் ஆயிடுவாங்க ஒரு மாதிரி. எத்தனை பாட்டு பாடினாலும், எத்தனை தீம் வச்சு பாடினாலும் அந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு எபிசோடுக்குமே உங்களுக்கு பயம் இருந்துட்டே இருக்குமா?
இந்த அளவுக்கு பயம் வருமா அப்படி?
ஒவ்வொரு எபிசோடுக்கும் அவ்வளவு பயப்படுவீங்களா?
ஆமா, எனக்கு எப்படின்னா ஒரு மாதிரி ஒமட்டிட்டு வர மாதிரிலாம் வரும்.
ஒவ்வொரு எபிசோடுக்குமா? <laughs> ஏன்
ஆமா. ஏன் அது ஏன்னே தெரியாது. நம்ம உட்கார்ந்து இருக்கிற நேரம் நல்லாதான் இருப்போம். நான் வந்து நல்லாதான் உட்கார்ந்துருப்பேன். அடுத்து மைக்ல வந்து அடுத்து prithika தான் பாடணும், ரெடியா இருங்க அப்படின்ட்டாலே அவ்வளவுதான்.
prithika?
வயிறுக்குள்ள என்னமோ பண்ணும், என்னென்னமோ பண்ண ஸ்டார்ட் ஆயிடும். அது கூட பரவாயில்ல, போய் நின்னோன்னு வச்சுக்கோங்க, வாமிட்டே வர மாதிரி வரும்.
ஆனா பர்ஃப் வேர்த்து ஆஹ் வேர்த்துருமோ?
ஆமா, கையெல்லாம் வேர்க்கும்.
அப்புறம் எப்படி பாடுவீங்க? அப்புறம்
அப்புறம் அது என்ன தெரியுமா, ஒரு இப்படி எப்படி சொல்றது, க ஒண்ணு கண்ணை மூடிட்டு பாடுறது, யாரு என்ன பண்ணாலும் பா இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்னு வந்து நம்ம பாட பாட அவங்க குடுக்குற எக்ஸ்பிரஷன் இருக்குல்ல, அதுக்கு ஆ பண்ணும்.
அது கொஞ்சம் நம்மள காம் டவுன் பண்ணிடும். ஆ.
நம்ம பாடிட்டே இருப்போம். அப்படியே பாக்க, சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, ஆ நல்லாதான் பாடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு தைரியம் அதுக்கப்புறம் தான் வருமே.
நம்ம நல்லாதான் பாடுறோம். வருது. ஓகே.
சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு.
சித்ராம்மா மாதிரியே இன்னொருத்தர் வந்து முக்கியமான ஒரு பர்சன், உங்க அண்ணன் sivakarthikeyan சார்.
எங்க அண்ணன் sivakarthikeyan அண்ணன். ம்.
ஆக்சுவலி அவர் வந்து அஹ், நீங்க பாடினதுல அந்த சீசன்லயே ரெண்டு வாட்டி வந்தாரு இல்லையா? ஒரு தடவை தான் வந்தாரா?
இல்லையே, ஃபைனல் தான் வந்தாங்க.
ஃபைனல்ஸ் மட்டும் தான் வந்தாங்களா? ஒரு வாட்டி தான் வந்திருக்காங்களா?
வந்தாங்க. என்கிட்ட ஃபோன்ல பேசினாங்க.
இன்னும் பேசுறாங்களா?
ஃபோன்ல வந்து செட்லயே பேசினாங்க.
செட்ல பேசுனாங்க. ஓகே ஓகே.
ம். ஆமா.
அதெல்லாம் நீங்க எதிர்பார்த்தீங்களா லைஃப்ல?
அந்த வீடியோவே இருக்கு YouTubeல.
இல்ல கால் பண்ணி பேசுறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு பர்சனை, அவ்வளவு பெரிய actor வந்து உங்களுக்கு ஒரு அண்ணன் மாதிரி இருக்கிற இந்த மொமெண்ட் எல்லாம் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா லைஃப்ல?
ஆ அதுதான். ஆமா. எக்ஸ்பெக்டே பண்ணல. அந்த வீடியோ இப்ப வரைக்கும் போட்டு பார்ப்பேன். நான் ஒரு ஷாக்கிங்ல இப்படியே இருப்பேன். அப்படியே ஃப்ரீஸ்லயே இருப்பேன்.
ஆ.
ஆ அதுக்கப்புறம் யாருமே கண்டுபிடிக்க முடியல ஃபர்ஸ்ட்.
ம்.
ஏன்னா வந்து வாய்ஸ் எப்படி இருக்கும்னு படத்துல கொஞ்சம் வேற மாதிரி மாடுலேட் பண்ணி பேசுவாங்கல்ல.
ம்.
சரி எனக்கு யாரு யாருன்னே தெரியல.
கெஸ் கெஸ் இல்ல.
ஆமா, ஆமா.
ஆ.
அதுக்கப்புறம் பாவனா அக்கா தான் சிவா அண்ணா அப்படின்னு சொன்னோனே ஒரு சந்தோஷம்.
ம்.
அப்புறம் அவங்க அவ்வளோ இதா பேசினாங்க ஃபோன்ல. அப்புறம் பேசிட்டு அதுக்கப்புறம் இதுலதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். ஃபினாலேல.
ம். ஓ, நேர்ல அப்பதான் மீட் பண்றீங்க.
ஃபினாலே ஆமா, ஃபினாலேல தான் மீட்டே பண்ணேன்.
ஆ. ம்.
எப்படி அதுவும் எப்படின்னா, நான் பாடிட்டு ஃபர்ஸ்ட் ரெண்டு சாங் பாடணும். ஃபர்ஸ்ட் சாங் பாடிட்டு கீழே இறங்கி வந்தேன். அப்போ அவங்க அப்படியே அந்த பிளாக் காட்ஸோட அப்படியே வந்துட்டு இருந்தாங்க.
ம், ம், ம்.
நான் என்னமோ அவங்க கூட பத்து வருஷம் பழகுன மாதிரி நான் பாட்டுக்கு ஓடி போய் அவங்களை கட்டி பிடிச்சிட்டேன். நான் பாட்டுக்கு ஓடி போய் கட்டி பிடிச்சேன்னா அவங்களும் ஒரு எதுவுமே பார்க்காம அப்படியே அவங்களும் ஹக் பண்ணி, எப்படி இருக்க, நல்லா இருக்க, நான் பாடினது கேட்டேன், நல்லா இருந்துச்சு, இன்னும் நல்லா பாடு அப்படிலாம் சொல்லி என்கரேஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போய் உட்காந்து நாங்க பாடுறதெல்லாம் கேட்டாங்க.
<laughs> டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் எதுவும் சொன்னாரா?
டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க ஆஃபீஸ் கூப்பிட்டு பேசினாங்க.
ம்.
அப்போ வந்து ஆஃபீஸ் கூப்பிட்டப்ப நான்லாம் அப்படி நடுங்கிக்கிட்டே தான் உட்காந்துருந்தேன்.
ம்.
அது என்னமோ தெரியல, ஏதோ ஒரு பயம் ஆஹ் இருக்கும்.
பயம்.
ஆஹ் அதுக்கப்புறம் வந்து வந்துட்டாங்க, காஃபி ஆஹ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பரவாயில்ல நீ குடி, பொறுமையா குடி, அதனால ஒண்ணும் இல்லை, பொறுமையா குடின்னு சொல்லிட்டு அவ்வளோ பேஷண்டா எங்க எல்லாரு கூடயுமே போட்டோஸ் எடுத்துட்டாங்க.
ம்.
எங்க எல்லாரு கூடயுமே போட்டோஸ் எடுத்துட்டு ஆஹ் அதுக்கப்புறம் நிறைய அட்வைஸ் பண்ணாங்க.
ம்.
ஆஹ் எப்படின்னா லைஃப் பத்தி நிறைய சொன்னாங்க, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எல்லாமே சொன்னாங்க. அவங்க என்னுடைய படிப்பு செலவு வந்து அவங்க பாத்துக்கிட்டாங்க.
அப்படியா?
ம்.
ஓகே.
ஆமா.
எதுக்கு?
என்னோட ஹையர் ஸ்டடீஸ்க்கு வந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணாங்க.
இப்போ நீங்க படிச்சிட்டு இருக்க படிப்புக்கு.
ம். ஆமா.
சூப்பர். இதுக்கப்புறம் அவரை சென்னை போனா மீட் பண்ற பிளான் இருக்கா?
நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு போணும் அப்படின்றதுதான் என்னோடது.
பெருசா அச்சீவ் பண்ணிட்டு போய் ஆஹ் அந்த மாதிரி
எப்படின்னா இப்ப நம்ம அவங்கள போய் பார்த்தாலும் என்னம்மா உன்னை ஆளே காணோம், எங்கேயுமே இல்ல அப்படின்னு கேட்பாங்க.
அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஆஹ் கேட்டாங்க.
கண்டிப்பா கேட்பாங்க இல்ல யாரா இருந்தாலுமே.
ஆஹ்.
என்ன நிறைய பேர் பார்த்துட்டு கேக்குற கேள்வி அதுதான், என்னாச்சு, ஏன் எதுலயுமே வரல, என்னாச்சு, எதுவும் பண்றீங்களா இல்லையா, ஏன் விஜய் டிவில கூப்பிட மாட்றாங்க, விஜய் டிவில உங்களை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிதான் கேக்குறாங்க.
ம்.
சோ அதனால எதாவது ஒண்ணு நம்ம பண்ணணும்.
அச்சீவ் பண்ணணும்.
ஆ பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்கள போய் பார்க்கணும்.
ஓகே. spb சார் உங்களுக்கு ஜட்ஜா இருந்தார் இல்லையா? சோ ஆப்வியஸ்லி நிறைய ஒவ்வொரு சாங்க்கும் நிறைய கமெண்ட்ஸ் வந்து கொடுத்திருப்பாரு.
ஆமா. ம்.
எல்லாமே நம்மள ஷேப் பண்ற மாதிரி தான் இருந்திருக்கும் இல்லையா? அவர் கொடுத்த ஒரு நல்ல கமெண்ட் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குன்னா என்ன?
வெள்ள மனம் உள்ள மச்சான் சாங் பாடினப்போ எனக்கு வந்து அப்போ உடம்பு சரியில்ல. அப்போதான் நான் ஏஜ் அட்டன் பண்ணேன்.
ஓ!
அப்போ அந்த டைம்ல அ இறங்கி வரும்போது தான் அந்த விஷயம் நடந்துச்சு.
ஓகே, ஓகே.
ஸோ அதோட வந்து நான் ஸ்டேஜ் ஸ்டேஜ்லனா வேன்ல இருந்து இறங்கி வ- ஆ, வரும்போது செட்டு செட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஸ்டேஜ்லயா? ஆன் ஸ்டேஜ்லயா? வர வரும்போது ஓகே.
அப்போ அந்த விஷயம் நடந்துச்சு.
ஓகே.
அதுவும் ஆஹ் அது கூட இது பண்ணிக்காம போய் பாடி ஸ்டேஜ்ல. ஸோ அப்போ வந்து அவங்க உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது அது பெருசாவே எதுவுமே ஒழுங்கா பாட முடியல அந்த டைம்ல.
ம்.
ஸோ அதனால வந்து எதுவுமே அதை அவங்க பார்க்காம ஆஹ் இன்னும் நல்லா நீ பாடு அப்படின்னு சொல்லி அப்ப கூட அவங்க ஆஹ் அப்ரிஷியேட் தான் பண்ணி பேசினாங்க.
அப்ரிஷியேட் தான் பண்ணாங்க.
அதே மாதிரி துள்ளுவதோ இளமை சாங் பாடும்போது லிரிக்ஸே விட்டுட்டேன்.
ம். <laughs> மறந்துச்சு.
லிரிக்ஸ் ஆஹ் மறந்துட்டு விட்டுட்டேன். நான் சரி எப்படியும் ஸ்டார்ஸ் எங்களுக்கு கொடுப்பாங்க, அதாவது ஃபைவ் ஃபைவ் ஸ்டார்ஸ் கொடுப்பாங்க.
ம்.
அதுல வந்து சரி நம்மளுக்கு வராது இன்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா ஃபுல் ஸ்டாரும். அதுவும் அந்த கமெண்ட் வந்து ரொம்ப ப்ரீஷியஸ். எப்படின்னா எல்லா சிங்கர்ஸுமே பண்ற ஒரு இதுதான். சரி நீ பண்ண, ஆனா நீ பாடுனில, நீ மத்த பாடின அந்த பாட்டுக்கெல்லாம் தான் நான் ஸ்டார் கொடுத்தேன், நீ அதை நிறுத்தினதுக்காக நான் உனக்கு ஸ்டார் கொடுக்காம இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டார் கொடுத்தாங்க. அதே மாதிரி அவங்க கூட வந்து ஒரு பாட்டு பாட வேண்டியதா இருந்துச்சு. அந்த டைம்ல தான் அவங்க இதாயிட்டாங்க.
ஓகே.
கொரோனா டைமும் வந்துருச்சு. ஸோ அதனால அது பண்ண முடியாம போயிடுச்சு. அவங்க வந்து ரொம்ப எப்படி சொல்றது, கலகலப்பான ஒரு ஆளு.
ம்.
எப்படி இருக்கு, ரொம்ப ஜாலி டைப்.
நல்லா ஜாலி டைப்பு. ஆ.
அதே மாதிரி நான் நான் நாங்க நிக்க நிக்கிறத பார்த்துட்டு எப்படின்னா ஒரு கால் வந்து இப்படி வச்சுதான் நிப்பேன். அப்போ வந்து நிக்கிறது கூட ஒரு சிலை நிக்கிற மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒண்ணு காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
<laughs> ஆ. செட்ட பொறுத்தவரைக்கும் சிவானா சித்ரா மேம் தவிர்த்து உங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் க்ளோஸா இருந்த பர்சனாலிட்டினா யார சொல்வீங்க?
Subha ma'am, Subha ma'am, Anand Vaidyanathan sir, Manoj எல்லாருமே தான்.
Subha ma'am. எல்லாமே. மனோஜ் எல்லாமே.
ஆஹ் ஆஹ் அதே மாதிரி சுபா மேம் வந்து நான் தென்றல் வந்து தீண்டும் போது சாங் பாடும்போது அழுதுருவாங்க.
ம்ஹ்ம். ம்.
லாஸ்ட்ல அவங்க அந்த லாஸ்ட் முடிய போற அந்த பல்லவி வரும்போதே அழுதுருவாங்க. நான் தான் உங்கள்ட்ட முன்னாடியே சொன்னேன்ல, நான் இப்படி மைக் வச்சுட்டு என்னோட ரியாக்ஷன் கொடுக்குறாங்க, அதுக்கேத்த மாதிரிதான் என்னோட கான்பிடன்ஸ் லெவல் இதாகும்னு.
ஆ, ஆ. இருக்கும்.
அவங்க அங்க நான் பாத்துட்டு இருக்கேன் ஒரு மாதிரி இப்படி உட்காந்துட்டாங்க.
ம். ஐயோ! நான் நல்லா பாடல போல நீங்க நெனச்சுட்டீங்க.
ஆஹ் அப்படின்னு நினைச்சிட்டேன். நினைச்சிட்டு நான் அழுவ ஆரம்பிச்சிட்டேன். லாஸ்ட் முடிக்க போறது ரெண்டு லைனு, ரெண்டு லைன்ல இது பண்ண அழுதுட்டு முடிச்சிட்டேன்.
அழுதுட்டே தான் முடிச்சீங்க. அச்சச்சோ!
அப்புறம் சித்ரா அம்மாலாம் கேக்குறாங்க, ஐயோ ஏன் நீ இப்ப அழுத, நல்லா தானே பாடின, ஏன் அழுத அப்படின்னு கேட்டோன்னே, இதை சொல்ல முடியுமாங்க,
ஆ.
ஆ.
அவங்க இந்த மாதிரி பண்ணாங்க. எனக்கு அதனால அவங்க ஒரு மாதிரி அப்செட் ஆனோன்னே எனக்கு ஓ நல்லா பாடலையோன்னு அது எனக்கு தெரியல, சொல்லவும் வரல.
சொல்ல தெரியல. ஆ சொல்ல தெரியல.
ஆஹ் சொல்ல தெரியல. அதனால எனக்கு லிரிக்ஸ் வேற மாத்தி பாடிட்டேன்னா, இல்ல லிரிக்ஸ் தப்பா பாடிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்.
சொன்னேன்னா அதுக்கப்புறம் திருப்பியும் சித்ராம்மா அந்த அந்த ஆஹ் அந்த போர்ஷனை வந்து பாடி அது ஒழுங்கா நோட்டை ரீச் ஆகல ஆஹ் அப்படின்னு சொல்லி திருப்பியும் பாட வச்சு அந்த இடத்துலயே கரெக்ட் பண்ணாங்க சித்ரா.
அந்த போர்ஷன் மட்டும். ஆ. சொல்லிக் குடுத்து, ஆ. ஆஹா ஸ்பாட்லயே.
ஆமா.
எதிர்பார்த்தீங்களா டைட்டில் வின் பண்ணுவோம்னு?
ஏன்னா என் கூட பாடுன காம்படிட்டர்ஸ் அந்த மாதிரி ஆஹ் காம்படிட்டர்ஸ் அந்த மாதிரி எல்லாருமே சூப்பரா பாடுவாங்க, வேற லெவல்ல பாடுவாங்க.
ஐடியாவே இல்லல்ல. காம்படிஷன் அந்த மாரி. ஆ.
கர்நாடிக் பாடுவாங்க எல்லாருமே.
ம்.
கர்நாடிக் பாடாம டைட்டில் வின் பண்ணது நான் தான்.
ம்ஹ்ம். எவ்ளோ பெரிய விஷயம் இல்ல?
அது இன்னொன்னு வந்து எனக்கு ஓட்ஸ் போட்ட மக்கள் அவங்களுக்கு நன்றி சொல்லணும்.
மக்கள். ஆ.
ஏன்னா வந்து ஆஹ் எங்க கவர்மெண்ட் ஸ்கூல் உம் அதுல இருந்தே அவ்வளோ சப்போர்ட்.
உங்க ஸ்கூல்ல இருந்துமே. ம்.
என்னை பாக்குறவங்க எல்லாருமே நான் அவங்களுக்கு ஓட் போட்டேன் ஓட் போட்டேன், அந்த போன்ல இருந்து ஓட் போட்டேன், இந்த போன்ல இருந்து ஓட், அஹ் என் ஃப்ரெண்டு போன்ல இருந்து ஓட் போட்டேன்.
ஆக்சுவலி எவ்வளோ லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசம் தானே வின் பண்ணீங்க?
லட்ச ஆமா ஆமா ஆமா. அந்த அள அது மென்ஷனே பண்ணிருப்பாங்க, இத்தனை லட்சம் ஓட் டிஃபரன்ஸ்ல ஜெயிக்கிறாங்க ஆஹ் prithika அப்படின்னு.
ஓட்டுகள்ல தான் வெற்றி பெற்றாருன்னு. ஓகே. பாட்டு கத்துக்கிட்டீங்களா சின்ன வயசுல இருந்து?
ஆமா, பாட்டு சின்ன வயசுல இருந்தே கத்துக்கல.
கத்துக்கல. ஆ.
அதாவது இப்போ ஸ்கூல்ல தெரிய வந்தபோது இந்த மாதிரி மியூசிக் கிளாஸ் வந்து போகணும், போனா இன்னும் பெட்டரா பாடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க.
ம். ம்.
ஆஹ் சொல்லும் போது அப்பவே வந்து சார், எங்க அன்பழகன் சார் வந்து ஆஹ் சயின்ஸ் சாரு, அவங்க வந்து அவங்க பொண்ணோடையே கூட்டு உட்கார வச்சு பைக்ல கூட்டிட்டு போவாங்க.
ம்.
அது வந்து ரொம்ப நாள் போக முடியல என்னால, ஆஹ் போயிட்டு கத்துக்க முடியல.
ம். ம்.
இப்படி ஒரு ரெண்டு மூணு மாசம் இருக்கும், மூணு நாலு மாசம் அந்த மாதிரி தான் இருக்கும் போனது.
ம். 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 ம்.
ஆஹ் அப்போ வந்து கத்துக்கிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறமா டைட்டில் வின் பண்ணி தான் பாட்டே கத்துக்கிட்டேன்.
டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் தான் கிளாசிக்கல் கத்துட்டு இருந்திருக்கீங்க.
ஆமா, அதுக்கப்புறம் தான் மோகனா மிஸ் வந்து சொல்லி கொடுத்தாங்க.
ஆ.
இங்க ஊர்ல இருக்கும் போதே அவங்க எப்படின்னா வீட்டுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க.
ம்ஹ்ம்.
வீட்டுக்கு, ஏன்னா நான் பிஸியா இருப்பேன் அந்த டைம்ல, டைட்டில் வின் பண்ண டைமு. ஸோ அதனால அங்க இங்கன்னு சொல்லி இதனால அவங்க இங்க இருந்து வந்துருவாங்க. நான் போய் பைக்ல அழைச்சிட்டு வந்து ஆஹ் அப்புறம் வீட்டுல எனக்காக சொல்லி கொடுப்பாங்க.
ம்.
சாட்டர்டே சண்டே. ஆஹ் ஒரு வருஷம் அவங்க கிட்ட கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும் கத்துக்கிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறமா சென்னை போயிட்டோம். சென்னை போனோம்னா மாணிக்க விநாயகம் தாத்தா. இந்த இடத்துல மாணிக்க விநாயகம் தாத்தா பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம் ஆஹ் அவங்கள பத்தி.
ம். ம்.
ஸோ அவங்களுடைய ஆமா இருக்கு, அவங்களுடைய கிளாஸ்ல வந்து பாட்டு கத்துக்கிட்டேன்.
கான்ட்ரிபியூஷன் இதுல இருக்கு. ஆ.
அவங்க கத்துக்க வச்சாங்க ஃப்ரீயா.
ம். ஒரு டூ, த்ரீ இயர்ஸ் கிட்ட கத்துட்டு இருப்பீங்களா இப்போ?
ஆமா, என் பாட்டுக்கு பின்னாடி அவ்வளோ பேரு இருக்காங்க, நிறைய பேரோட கான்ட்ரிபியூஷன் இருக்கு.
ம். நெறைய பேரோட கான்ட்ரிபியூஷன் இருக்கு.
ஆமா,
பரியேறும் பெருமாள் படம். அந்த சான்ஸ் எப்படி கிடைச்சது உங்களுக்கு?
Santhosh Narayanan sir and Mari Selvaraj sir அவங்க வந்து பேசி டிசைட் பண்ணி, அப்போதான் நான் டைட்டில் வின் பண்ண டைமு.
ம். ம். ஓகே.
ஆஹ் அந்த டைம்ல இந்த பொண்ணு தென்றல் வந்து தீண்டும்போது சாங் கேட்டுதான் அதை அவங்க அதுலதான் இதானாங்களாம்.
ம்.
எப்படின்னா ஆஹ் இந்த பாட்டு ஆஹ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொன்னாங்க, அந்த ஃபீல்லே பாடு அப்படின்னு சொல்லி.
இந்த வாய்ஸ் உங்களுக்கு செட் ஆகும். ம்.
ஸோ அப்போ வந்து எங்களுக்கு ரோஃபா மேம் தான் நம்பர் குடுத்தாங்க.
அப்போ செவன்த் ஸ்டாண்டர்ட் தானே அப்போ நீங்க?
அப்ப வந்து நான் எய்த் ம் ஆமா எய்த் ஸ்டாண்டர்ட்.
எய்த் ஸ்டாண்டர்ட். ஓகே. ஆ.
அப்ப வந்து அவங்க தான் நம்பர் குடுத்தாங்க. இந்த மாரி பாடுறதுக்காக கேட்டிருக்காங்க. போயிட்டு நல்லபடியா பாடிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
அ அப்புறமா போயிட்டு நாங்க பாடுனோம். அங்க வந்து அ விவேக் சார் இருந்தாங்க. விவேக் சார் ஆ தி அக்காவும் இருந்தாங்க.
லிரிசிஸ்ட். ஆ. ஆஹா.
ஆமா.
ஆ.
அவங்க வந்து ரொம்ப ஸ்வீட்டு.
ஆ.
அ அவங்க ஃபேமிலியே ஒரு ஸ்வீட்டு.
ஆ.
எப்படின்னா அவங்க சாரோட ஒய்ஃபும் ரொம்ப ஸ்வீட்டு. சாரும் அதுக்கு மேல. எது எப்படி சொல்றது? நம்மளுக்கெல்லாம் ஓ! ஐயய்யோ! இவங்க பெரிய ஆளு. நம்மளலாம் எங்க கண்டுப்பாங்க. ஏய் வா போ அப்படின்னு சொல்லி ஆ, ஆ அப்படின்னு.
அப்படிதான் ட்ரீட் பண்ணுவாங்கன்னு நம்ம ஒரு
ஆனா அதெல்லாம் சுத்தமா கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் பாடுற மாதிரியே இல்ல. அந்த அளவுக்கு சூப்பரா பாடுறேன்னு சொல்லி அப்படியே அப்ரிஷியேட் பண்ணி, பண்ணி என்ன பாட வச்சாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அந்த ஸ்டுடியோல. ம்.
ஓகே. மாரி செல்வராஜ் சார் எதுவும் சொன்னாரா?
ஆ அவங்களும் பேசினாங்க.
ஓகே.
அவங்களும் பேசி அ என்ன பண்ண போற? என்ன படிக்க போற? எல்லாமே கேட்டாங்க. இதுக்கப்புறம் எப்படி இருக்க போது ஜர்னி ஆ லைஃப்.
லைஃப். அதெல்லாம் ஒரு எட்டாவது படிக்கிற பிள்ளைகிட்ட கேட்டா என்ன பதில் சொன்னீங்க?
<laughs> என்ன பதில் சொன்னேன்?
ஆ.
நான் இது அப்போ என்ன நெனச்சு வச்சிருந்தேன்னு தெரியலையே!
தெரியல. ஞாபகம் இல்ல.
ஞாபகம் இல்ல.
ஓகே.
சோ ஏதாவது சொல்லியிருப்பேன். அ இந்த மாரி பண்ணுவேன், போவேன்.
அப்போதைக்கு என்ன தோணுதோ?
ம். ஆ சொல்லியிருப்பேன். அ சாங்ல ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஆ.
ஏதாவது உருப்படியா தான் சொல்லிருப்பேன் மட்டும் ஞாபகம் இருக்கு.
ம்மா. உருப்படியா தான் நல்ல ஒரு விஷயமா தான் சொல்லியிருப்பேன். <chuckles> அதுக்கப்புறம் பாடிட்டு வந்தோனே, அ சாரோட ஒய்ஃப் என்ன தூக்கி, சுத்தி, சூப்பரா பாடுனலாம் சொல்லி
<laughs> ம். ம். அந்த படத்துல அது கிளைமாக்ஸ்ல வர பாட்டு தானே?
ஆமா.
வா ரயில் ரயில் விட போலாம்ன்னு.
விட போலாமா? வா ரயில் விட.
அது ஒரு மாரி ஒரு சோல் கனெக்ட் சாங்ன்னு சொல்லலாமா அத?
ஆமா.
சோ அப்ப அந்த அந்த புரிதல் உங்களுக்கு இருக்கணும்ல.
ஆமா.
ஆ.
அததான் அப்போ சொன்னாங்க. "தென்றல் வந்து தீண்டும்போது சாங் எப்படி நீ பாடுனியோ, அந்த ஃபீல்லயே நீ பாடு" அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல சொல்ல அவங்க பாடி காமிக்க காமிக்க நான் தி அக்காவும் இருந்தாங்க.
என்ன? ம். ம்.
அவங்களும் பாடி காமிச்சாங்க.
ம், ம்.
சோ அப்போ அப்படியே வந்துருச்சு ஸ்பாட்ல.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
ஸ்பாட்ல வந்துருச்சு பாடு.
ஓகே. வீட்ல உங்கள எந்த அளவுக்கு கொண்டாடுனாங்கடா?
வீட்ல வந்து ஆப்வியஸா சேமா தான் ட்ரீட் பண்ணாங்க. அப்போ வந்து என்னன்னா, ம் காசு, பணம் அதெல்லாம் கொஞ்சம் ஆ இதா இருக்கும்.
பிரச்சனை இருந்தது.
அதுக்கப்புறம் வந்து நாங்க செட்டில் ஆனோம். ஆ நெறைய ப்ரோகிராம்ஸ் பண்ணோம். அ அதுக்கப்புறம் ஃபாரின் எல்லாம் போனேன். ஸோ அது வந்து அவங்களுக்கு சந்தோஷம். இன்னொன்னு எனக்கு என்னன்னா, நம்ப வந்து அப்பா, அம்மாவ அண்ணா அவங்கலாம் ஃப்ளைட்ல அழைச்சிட்டு போறோம்.
ம், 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 ம்.
வெளிநாடுக்கு அழைச்சிட்டு போறோம். அவங்க அத வந்து நாலு பேர்ட்ட சொல்லி சந்தோஷப்படும்போது, அதுவும் நம்பளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
சொல்லும்போது. ஆமா.
அ நம்ப அ ஆனா அத நான் நெனச்சதில்ல. எப்படின்னா, அ நம்ப இதெல்லாம் பண்றோம். நம்ப வீட்டுக்கு இதெல்லாம் செய்றோம்.
ம்.
நம்ப இது பண்றோம், அத பண்றோம் அப்படின்னு நினைக்கவே மாட்டேன். நான் பாட்டுக்கு நான் ஆ பாடுறோமா, வரோமா, வரோமா அவ்வளோதான்.
பாடுறோம். போறோம், வர்றோம்.
அதே மாதிரி ப்ரோகிராம் போனாலும் அப்பா, அம்மா தான் எல்லாமே பண்ணுவாங்க. நான் எதுவுமே இதே பண்ண மாட்டேன். பணத்த வச்சுட்டு இது பண்ண எதுவுமே பண்ண மாட்டேன். இப்ப வரைக்குமே அப்பா, அம்மா வாங்கிக்கோங்க, இது பண்ணுங்க, அது பண்ணுங்க அப்படிதான். அது மாரி அப்படியே போயிட்டு இருக்கு.
சரி, நிறைய நம்ம பேசிட்டோம். பாடிருவோமா?
ஓகே. இங்க நான் தனியா இருக்க எதுக்குன்னு தெரியுமா? நீயும் தான் தனியா இருக்க வந்து உன்னை பார்க்கவா வா, ரயில் விட போலாமா?
சூப்பரா இருந்ததுங்க.
Thank you.
பேசுற வாய்ஸ்க்கும் பாடுற வாய்ஸ்க்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரிதான் இருக்குல்ல?
அப்படிதான் எல்லாரோட சிங்கர்ஸ், எல்லா சிங்கர்ஸ் வாய்ஸுமே ஆ இதான் இருக்கும்.
இருக்கும். எல்லா சிங்கர்ஸ்க்கும் அப்படிதான் இருக்கும் இல்லையா?
ம்.
பரவாயில்ல, இந்த சாங் அந்த வயசுல அந்த ஃபீலோட அவ்வளவு சீக்கிரமாவே ரெக்கார்ட் பண்ணி முடிச்சிருக்கீங்க.
ஆமா.
வீட்ல உங்க ஃபியூச்சர் பத்தி என்ன என்ன எதிர்பார்க்கறாங்க உங்ககிட்ட இருந்து?
வீட்ல சின்ன வயசுல இருந்தே எப்படின்னா, நீ இத பண்ண, அத பண்ண அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
ம், ம்.
உனக்கு வர்றது நீ பண்ணு.
ம்.
அ ரொம்ப போட்டு ப்ரெஷர் பண்றது பண்ண மாட்டாங்க.
கிடையாது. ஓகே.
ம் கிடையாது. நீ இத தான் பண்ணணும், இத தான் செய்யணும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
படிக்கிறது கூட உனக்கு எது புடிச்சிருக்கோ படி அப்படிதான் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அதனால இப்ப கூட அம்மா என்ன சொல் அம்மா சொல்ற ஒரு வார்த்தை எப்படின்னா, நீ ஆஃப்டர் மேரேஜ் வந்து யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது.
ம். ம்.
அதனால உன் கையில நீ வந்து இப்போ ப்ரோக்ராம் போனாலும் எப்படின்னா ஆ அ எப்படி சொல்றது?
சம்பாத்தியம். ம்.
அது வந்து நம்மளுக்கு சொல்ல முடியாதுல்ல. எப்ப வேணா எப்ப வேணாலும் வரும். ஆ ஆனா நம்மளுக்கு பர்மனென்ட்டா ஒரு ஒர்க்குன்றது கையில இருக்கணும் அப்படின்னு சொல்லி அத மட்டும் அம்மா சொல்லுவாங்க.
ம்.
ஒர்க்குக்கு எப்படியாச்சும் போயிடு அப்படின்னு சொல்லி.
ம். ஸ்டேஜ் ஷோஸ் எது பண்ணிட்டு இருக்கீங்களா? ஷோஸ் எல்லாம் வருதா உங்களுக்கு? கச்சேரி அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
வருது.
ஆ.
பட் ஆனா முன்னாடி கம்பேர் பண்ணும்போது இப்போ கம்மியா தான் இருக்கு.
கம்மியா தான் வருது.
ம்.
ஓகே.
கம்மியா தான் இருக்கு.
ஆ.
ஆ ஓகே தான். ம்.
சரி, உங்களோட நீண்ட நாள் ஒரு ஆசை, நான் இவங்கள மீட் பண்ணணும், இல்ல இது எனக்கு பண்ணணும் என் லைஃப்ல அப்படி ஏதாவது இருக்கா?
நெறைய இருக்கே.
<laughs> செக்லிஸ்ட் நான் நிறைய வச்சிருக்கேன்ன்றீங்களா?
ஆமா. ந
யாரும் யாரையா மீட் பண்ணணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
மீட் பண்ணோம். அதுதான்.
அதுலயே நிறைய இருக்கு.
ஆமா.
ஓகே.
சிவா அண்ணாவ மீட் பண்ணணும் திருப்பி.
மீட் பண்ணணும்.
அவங்க மூவில சாங் பாடணும்.
ம்ஹும்ஹும்.
இல்லன்னா அவங்களுக்கு சிஸ்டரா நடிக்கணும். <laughs> அது அ ஒரு நல்ல ஒரு பிளேபேக் சிங்கரா ஆகணும்.
<laughs> ம்.
அ எல்லாருக்குமே இருக்கும்ல.
லைஃப்ல செட்டில் ஆகணும்.
ம். எல்லாருக்குமே இருக்கும். நம்ம எப்படி சொல்றது? அந்த டைம்ல நான் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஒழுங்கா யுட்டிலைஸ் பண்ணல.
பண்ணிக்கல.
ம். பண்ணிக்கல. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு அந்த ஒரு வாய்ப்பு வந்துச்சுன்னா, அத நம்ம விட்டுறவே கூடாது. அத எப்படி நம்ப ஆ இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த விட்றாம ஒரு நல்ல ஒரு இதுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஆசை இருக்கு.
ரொம்ப தெளிவா இருக்கீங்க அதுல இப்போ. ஆ. ம். ம். ஃபைனலா வசீகரா சாங் பாடுறீங்களா?
எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலே நீ வேண்டும். சில சமயம் விளையாட்டாய் உன் நாடைக்குள்ளே நான் வேண்டும். வசீகர என் நெஞ்சிருக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும் அதே கரம். உன் கண்ணுறங்கா என் ஜென்மங்களின் ஏக்கங்கள் தீரும்.
Thank you so much.
<laughs>
ரொம்ப அழகா பாடுறீங்க. நல்ல ஒரு ஃபீலோட பாடுறீங்க.
Thank thank you.
And I wish you all success. ஏன்னா இதுக்கப்புறம் வர ஆப்பர்ச்சுனிட்டிஸே மிஸ் பண்ணிடாதீங்க.
கண்டிப்பா.
ஆஹ் ஏன்னா அவங்களுக்கு ஆக்சுவலி நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி அடுத்தடுத்து இருக்கு இல்லையா?
இருக்கு.
லைஃப்ல உங்களுக்கான ஐடென்டிட்டி இன்னும் கொஞ்சம் பெருசா கிரியேட் பண்ணணும்.
ஆமா.
அதுக்கு இன்னும் நீங்க நிறைய உழைக்கணும்.
ம்.
Okay, I wish you all success. Thank you so much for your time.
Thank you. Thank you so much.
Thank you.
Thank you.